எழுத்தாளரும் மொழிபெயர்ப்பாளருமான கே வி சைலஜா அவர்களுக்கும், நூலின் ஆசிரியரும் எழுத்தாளரும் எனது நண்பருமாகிய ஜெகதீஷ் அவர்களுக்கும் வணக்கம். அரங்கில் இருக்கும் எனது நண்பர்களுக்கும் நாஞ்சில் நாடன் சார் அவர்களுக்கும் மற்ற எழுத்தாளர்களுக்கும் வணக்கம். இந்த அரங்கம் வந்து எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு அரங்கம். இங்கே தான் வந்து ஜெயமோகன் சாரோட கட்டண உரை நடந்துச்சு. அந்த கட்டண உரையை ஒருங்கிணைக்க வந்து ஒருங்கிணைக்கிற பொறுப்பை எனக்கு வந்து கிருஷ்ணனும் நடராஜனும் கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நினைக்கிறேன். அங்கேருந்து தான் வந்து விஷ்ணுபுரம் அமைப்போட நான் ரொம்ப நெருக்கமானது. அந்த வகையில் இந்த அரங்கத்தில் நான் இன்னைக்கு பேசுகிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நண்பர்களே, திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலில் காந்தியம்மன் காந்திமதி அம்மன் சன்னதிக்கு முன்னாடி உள்ள முகமண்டபத்தில் முதல்ல போனோடனே கிருஷ்ணனும் அர்ஜுனனும் சிற்பம் நேர் எதிர் எதிரில் இருக்கும். ரெண்டு வில்லாளிகளோட சிற்பம் அது அப்படின்னு பார்க்கலாம். ஆனால் யோசிச்சு பார்த்தோம்னா ரெண்டு பேரும் நேர் எதிரான தன்மை கொண்டவங்க. ஒருத்தர் கர்ணன் வந்து வாழ்நாள் நெடுக தான் தனக்கான தான் தனி வாழ்க்கைக்கான தேடல் அது சார்ந்த இஷ்யூலே உழன்றவர். நேர் எதிராக அர்ஜுனன் வந்து தனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, தன்னை மீறின ஒரு பிரச்சனையிலேயே வந்து தான் வாழ்க்கையை செலவிட்டவன். இந்த ரெண்டு பேரும் ரெண்டு எதிர் துருவங்களாக இருக்கிறதுன்றது வந்து ஒரு படிமம் மாதிரி. இலக்கியத்திலையும் நம்ம அப்படி பார்க்கலாம். இலக்கியத்தில் எழுத்தாளர்கள் எல்லாருமே வந்து இந்த ரெண்டு வகையில வந்து உட்காருவாங்க. ஒன்று தான் தன் வாழ்க்கை சார்ந்த பிரச்சனைகளை எழுதக்கூடிய எழுத்தாளர்கள். இன்னொரு வகையான எழுத்தாளர்கள் வந்து தன்னோட வாழ்க்கைக்கு மீறின அல்லது வெளியிருந்து எடுத்துக்கிட்ட கதைகளை எழுதக்கூடிய எழுத்தாளர்களாக இருப்பாங்க. இதுல எது பெருசு எது சிறுசுன்னு டிஸ்கஸ் பண்றதுல வந்து ஒரு நியாயம் இல்லை. ரெண்டுமே அதன் வகையில வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆனா இந்த ரெண்டு போக்கு இருக்கு. தமிழ் புலம்பெயர் இலக்கியத்திலையும் இந்த ரெண்டு போக்கை பார்க்கலாம். புலம்பெயர் இலக்கியத்துல முதல்ல ஸ்டார்ட் ஆகுறது வந்து இலங்கையிலையும் மலேசியாலையும். ரெண்டு நிலங்களுமே வந்து அதி தீவிரமான தனி வாழ்க்கை கொண்ட நிலங்கள். உதாரணமா இலங்கையில வந்து மிகப்பெரிய போர்கள் நடக்குது. மலேசியாலையும் வந்து தமிழர்கள் வந்து அவங்களுக்கான ஒடுக்குமுறையை ஃபேஸ் பண்றாங்க. ஸோ அது சார்ந்த வாழ்க்கை எழுதக்கூடிய எழுத்தாளர்கள் வந்து அவங்க வாழ்க்கை அந்த போர் சார்ந்த எழுதக்கூடிய எழுத்தாளர்கள் வந்து உருவாகி வர்றாங்க. அவங்களிருந்து வெளிவரக்கூடிய முதல் எழுத்தாளர் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆ முத்துலிங்க சார் தான் இருப்பாங்க. ஏன்னா ஆ முத்துலிங்க சாரோட பிரச்சனை எதுவுமே வந்து அவர் நிலம் சார்ந்தோ அவர் பகுதி சார்ந்தோ அவர் நாடு சார்ந்தோ கிடையாது. அதுக்கு சார் அதுக்கு தாண்டி அதுக்கு வெளியே வரக்கூடிய பிரச்சனைகள் தான் ஆ முத்துலிங்க சார் வந்து எழுதிட்டு இருக்கிறார்.
ஜெகதீஷ்குமார் இயல்பிலே வந்து அந்த வகையான கதைகளுக்குள்ள போகக்கூடிய ஒரு எழுத்தாளர். இயல்பிலே அப்படின்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஜெகதீஷ்குமார் வந்து இரண்டாம் தலைமுறை புலம்பெயர் எழுத்தாளர். அதாவது இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து மால்தீவ்ஸ் போய் அங்கேருந்து அமெரிக்காவுக்கு போனவர். ஜெகதீஷ்குமார் தனி வாழ்க்கையில் என்ன பிரச்சனைன்னு கேட்டால் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு தமிழ் சராசரி ரைட்டருக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை அல்ல மனைவி பிரச்சனையாக அது இருக்குமான்னு பார்த்தா அதுவும் இல்லை. நல்ல மனைவி, இங்கே வரவேற்புரை வழங்குற ஒரு மனைவி வந்து இங்கே உட்காந்துருக்கிறாங்க. அப்போ எந்த தனி வாழ்க்கை பிரச்சனையும் இல்லாத ஒரு ரைட்டர், அவருக்கு வெளியே இருந்து வரக்கூடிய பிரச்சனைகளை எழுதக்கூடிய தொகுப்பாக தான் இந்த பொற்குகை ரகசியத்தை பார்க்குறேன், அந்த நூல்களை பார்க்குறேன். இந்த நூலில் உள்ள பதினெட்டு கலை கதைகளில் மூன்று குறுங்கதைகள் இருக்குது, பதினஞ்சு சிறுகதைகள் இருக்குது. அந்த மூன்று குறுங்கதைகளை பற்றி நான் சொல்ல விரும்பல. ஏன்னா எனக்கு வந்து குறுங்கதைகள் மேலே அவ்வளோ பரிச்சயம் இல்லைன்றதுனாலையும், கொரோனா காலத்துக்கு பின்னாடி தமிழ் குறுங்கதைகள் மேலே எனக்கு சில விமர்சனங்கள் இருக்குன்றதுனாலையும் அதை பற்றி சொல்லலை. இந்த பதினஞ்சு கதைகளை சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நண்பர்களே, ஒரு நூல் அறிமுக விழால வந்து ஒரு நூலோட அடக்கத்தை பற்றி நம்மளால பேச முடியாது, அதை புகழ்ந்து விருந்தோதையும் பேச முடியாது, அதோட நிறை குறைகளை டிஸ்கஸ் பண்ண முடியாது. அப்போ என்ன பேசலாம் அப்படின்னு யோசிச்சும் போது இந்த வகையான எழுத்துக்களுக்கு இருக்கக்கூடிய பண்புகள் என்ன அப்படின்னு நான் சொல்லலாம் அப்படின்னு நினைச்சேன். அப்படி மூன்று பண்புகளை சொல்லி நான் இந்த உரையை நிகழ்த்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முதல் விஷயம், இந்த இந்த வகையான, அதாவது ஆமுத்துலிங்கத்திலிருந்து எழுந்து வகை வரக்கூடிய இந்த வகையான எழுத்துக்கள்ல இருக்க வேண்டிய பண்புகள்னு மூணு சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதுல முதல் ஒன்று வந்து பண்பாடுகளின் ஊடாட்டம் இருக்கும். அதாவது தமிழ் பண்பாடு ஒரு பண்பாடு அப்படின்னு இல்லாமல் பல பண்பாடுகளின் ஊடாட்டம் இருக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, எங்கள் வீட்டில் சிம்பா இருக்கிறான். எங்கள் நண்பர்கள் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அது அவன் வந்து பீகல் இன நாய். பீகல் இனத்துக்கே உரிய அந்த ஹைப்பர் வந்து அவன்கிட்ட எப்பவுமே இருக்கும். அவனுக்கு வந்து சாயங்காலம் ஏழு ஏழரை மணி ஆனால் அவனோட பொழுதுபோக்குன்றது வந்து வீட்டிலேருந்து வெளியே போய் தோட்டத்துக்குள்ளே போய் தவளையை பிடிச்சிட்டு வருவான். வந்து வீட்டு வாச வீட்டு நடு வீட்டில் நின்று காட்டிட்டு இருப்பான். அவன் அவன் அவனோட நாகரிகத்தைப்படி நான் அவனுக்கு என்ன பண்ணி கொடுக்கணும்னு அவன் எதிர்பார்க்குறான் அப்படின்னா, அந்த தவளையை கொன்று சுட்டு நான் பாதி சாப்பிட்டு அவனுக்கு பாதி கொடுக்கணும்னு நினைக்கிறான். நான் அவன் காதை அப்படி தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போய் வெளியே விட்டு தவளையை எடுத்துட்டு வந்து இவனை உள்ளே கொண்டு போய் கதவை சாத்துவேன். அப்போ அவன் ஒரு பார்வை பார்ப்பான், நாகரிகமே தெரியாத மனுஷன் கூட நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. நண்பர்களே, இந்த பல பண்பாடுகள் இருக்கிற இடத்துல ஒரு பண்பாடுகள் இந்த இன்னொரு பண்பாடை சந்திச்சுக்கும் போது கிட்டத்தட்ட இதே ஒரு ஒரு அந்த சிம்பா பார்க்கிற ஒரு பார்வை தான் ஒரு பண்பாடு இன்னொரு பண்பாடு மேலே வந்து முட்டும். அதுக்கு ஒரு ஆமுத்துலிங்கத்தோட ஒரு கதையை சொல்லி நான் அதை விளக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ராகுகாலம் அப்படின்ற ஒரு கதை. அந்த கதையில வந்து கதை சொல்லியோட முழு நேர வேலையே அவரோட நண்பருக்கு டிரைவராக இருக்கக்கூடிய ஒரு சவுத் ஆப்பிரிக்கனுக்கு வந்து தமிழ் ஆன்மீக உலகத்தோட கலாச்சாரங்கள், அதான ஆகமங்கள் என்னன்னு சொல்லி கொடுக்கறது தான். குறிப்பாக ராகுகாலம்னா என்ன சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பார். அந்த கதை இப்படி முடியும். அதாவது அந்த சவுத் ஆப்பிரிக்கனுக்கு அங்கே வேலை போயிடும், வேற ஸ்வீடன் எம்பசியில் கார் டிரைவராக வேலை வாங்கி கொடுத்துருக்கு ஒரு இவர் ஒரு சிபாரிசு கடிதம் கொடுத்துருப்பாரு. ஆறு மாதம் கழிச்சு அவனை பார்ப்பாரு, அவன் அந்த வேலையில் சேர்ந்திருக்க மாட்டான். ஏன்னு கேட்பாரு, இல்லை அன்னைக்கு நல்ல புதன்கிழமை பார்த்துக்கோங்க, புதன்கிழமை பன்னெண்டு டு ஒன்றரை ராகு காலம் போனால் எப்படி வேலை கிடைக்கணும் அவன் சொல்லிட்டு போவான். இந்த ஒரு இது இருக்கு இல்லையா, இதுதான் வந்து ஒரு அமெரிக்கா மாதிரி ஒரு இடத்துல வாழக்கூடிய நண்பர்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு சாத்தியம் அப்படின்னு சொல்றேன். அந்த இது வந்து இப்போ ஒரு வேடிக்கையா வந்து சொல்லணும்னா, இப்போ நாஞ்சில் நாடன் இருக்கிற அவையில பொற்குகை ரகசியத்துல அவனில் வச்ச வெஜ் பிரியாணி எடுத்துட்டு வர கதை இருக்கு அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது விஷயம் சொல்லணும் அப்படின்னா களம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது களம் அப்படின்ற போது அது எங்க நடக்குது அப்படின்னு. இப்போ ஜெகதீஷ்குமாரோட கதைகள் வந்து தமிழ்நாட்டில் நிகழ முடியாது. அது நிகழக்கூடிய கதைகளை எடுத்து பார்த்தா தமிழ்நாட்டில் எங்கே நடக்குதுன்னே தெரியல. எல்லா தமிழ்நாட்டில் எந்த ஊர்லனாலும் நடக்கலாம், சாத்தியமான கதைகளாக தான் இருக்கு. இந்த ஊரில் இந்த இடத்துல நடக்குது அப்படின்றது இல்லை. அதே அமெரிக்க மால்தீவ் கதைகள் எடுத்து பார்த்தா அங்கே இந்த மாகாணத்தில் இந்த கதை இந்த களத்தில் நடக்குதுன்ற பவர்ஃபுல் இருக்கு. இப்போ களம் வந்து இங்கே வர முடியாது, அங்கே இருந்து தான் வர முடியும். ஏன்னா இங்கேருந்து புலம்பெயர்ந்து அவர் உலகம் முழுக்கவே வந்து அங்கே போன உலகமாக இருக்கு. ஸோ அதுலேருந்து எழுந்து வரக்கூடிய கதைகள் தான் வந்து எனக்கு முதன்மையான கதைகளாகப்படுது. மூன்றாவதா இந்த வகையான எழுத்துக்களில் வரக்கூடிய சிக்கல் அப்படின்னு தான் என்ன சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன்னா தகவல்கள். ஏன்னா இது நான் முன்னமே சொன்ன மாதிரி வெளியே இருந்து பார்த்து எழுதக்கூடிய கதைகள், தான் சுய அனுபவத்திலிருந்து கண்டடைந்தக்கூடிய கதைகள் இல்லை. அப்போ ஒரு ரைட்டருக்கு என்ன சிக்கல் ஆகும் அப்படின்னா வெறும் தகவல்களாக அந்த கதைகள் போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து அந்த கதையில வரும். அதையும் மீறி அந்த தகவலை தாண்டி தொடக்கூடிய இடங்கள் அப்படின்னு வந்து சில கதையில இருக்கணும். இந்த கதை ஜெகதீஷ்குமாரோட கதைகள்ல யோசிச்சுட்டா ஒரு சம்பவம் வருது. அது என்னன்னா, ஒரு கதை சொல்லியோட அம்மா வந்து அவங்க அப்பாவால் குடிச்சு குடிகார அப்பாவால் தினமும் துன்புறுத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறான். அந்த அப்பா இருக்கிற வரைக்கும் அவ வந்து ஒரு வார்த்தை பேசினதில்லை. ஆனால் அவங்க அப்பா ஒரு நாள் விட்டுட்டு போயிடுறாங்க. ஆனால் அந்த விட்டுட்டு போன தருணத்துல இருந்து அவன் மெலிய ஆரம்பிச்சிடுறான். கிட்டத்தட்ட ஒரு மாசத்துல அவன் வந்து ஒரு பத்து கிலோ குறைஞ்சி சுள்ளியான மாதிரி இருக்கிறான். இப்போ இந்த மூமெண்ட் ஒரு கதையில வருது இல்லையா, அது ரொம்ப முக்கியம். அது தகவல்களை மீறி இந்த ஒரு அப்சர்வேஷன் இருக்கு இல்லையா, அது இந்த கதைகளில் வந்து நிகழும். இன்னொரு தருணம் சொல்லணும் அப்படின்னா பேராசிரியரின் கிளி அப்படின்ற ஒரு கதை இருக்கு. அந்த கதையில பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பேராசிரியருக்கும் மாணவிக்கும் இருந்தது என்ன உறவு, அது லவ் ஹேட் ரிலேஷன்ஷிப், அது லவ்வா ஹேட்டா என்னன்னே சொல்ல முடியாத ஒரு மர்மம் இருக்கு இல்லையா, அந்த மர்மம் வந்து கதைகளில் முக்கியம். அதாவது தகவலுக்கு மேலே எழுந்து போகக்கூடிய தருணங்கள் இருக்கு இல்லையா, இந்த மூன்று தான் வந்து இந்த வகை எழுத்துக்களில் முதன்மையாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு மேலதிகமாக ஒன்று சொல்லி முடிக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, இந்த வகையான எழுத்துக்களில் எப்போவுமே ஒரு ஃப்ளை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் முதல்ல ஆரம்பிக்கும் போதே சொல்லி ஆரம்பித்தேன். கிருஷ்ண கர்ணனும் அர்ஜுனனும் நேர் எதிரில் நிற்கிறது. ஆனால் ரெண்டு பேரில் ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று நிகர் அப்படின்னு தான் சொன்னேன். ஆனால் அர்ஜுனனுக்கு ஒரு படி மேலே எப்பவுமே ஒரு இடம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா கீதை விவரிச்சதுனால. அது ஏன் அப்படின்னு வந்து இந்த இந்த இதை வச்சு சொல்லணும் அப்படின்னா, அர்ஜுனனுக்கு வந்து தனக்கு இஷ்யூ இல்லை, அப்போ வெளியே இருந்து பார்க்குறான். இப்போ வெளியே இருந்து எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய கண் வந்து அர்ஜுனனுக்கு கிடைச்சிருது. நண்பர்களே, உலக இலக்கியத்திலே மகத்தான எழுத்தாளர்கள் வந்து வெளியே இருந்து பார்த்து எழுதக்கூடிய ரைட்டர்ஸாக இருந்திருக்காங்க. உதாரணமாக சொல்கிறேன்னா டால்ஸ்டாயில தொடங்கி ஜெயமோகன் வரைக்கும் எல்லாரும் சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவங்களால வரலாற்றை பார்க்க முடியும், தத்துவத்தை பார்க்க முடியும், அதுக்குள்ளே உள்ள பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஊடுருவி பார்க்க முடியும். அந்த வகையில் ஜெகதீஷ்குமாரோட பொற்குகை ரகசியம் இந்த கதை தொகுப்பில் இந்திய வரலாற்றோட மிக முக்கியமான தருணமான விஜயநகர பேரரசரை உருவாக்கின ஹரிஹரரும் புக் புக்கரும் சங்கர மடத்தை சேர்ந்த வித்யாரண்யரை சந்திச்சு தத்துவம் உசாகிற இடம் வருது. அது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். நன்றி.